Hello guys, இன்னைக்கு நம்ம வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்லாம் சொல்லி பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து நம்ம வந்து Chess போர்டு தான் நம்ம வந்து ப்ளே பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணாதவங்க ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இதுதான் நம்மளோட வந்து ஆப்போனண்ட்டு. நம்ம வந்து ஒயிட்டு. ஃபஸ்ட்டு எது தள்ளலாம்? சரி, ஃபஸ்ட்டு வந்து சிப்பாயை தள்ளுறேன். ஓகே, யாரை வெட்டலாம்? பாவி எங்கே உஷாராக போயிட்டாங்க முன்னாடி. சரி ஓகே, இந்த இவனை தள்ளுறேன். குதிரையா வெட்டுறேன் அவனை. குதிரை ஓடிச்சுங்க. சரி ஓகே, அடுத்தது எவனை தள்ளு, இவனை தள்ளுறேன். ஓகே, ராணியை போயிட்டாங்க. குதிரை வெட்டு எது எடுக்கலாம்? குயினா குழப்பமாகவே இருக்கு. சரி ஓகே, இவரை ஏற்றுப்பான். ஓகே, இப்போ வந்து குதிரையை வெட்டி இல்லாமல் வெட்டுறா குதிரை. அடுத்தது வெட்டுறா. ஓகே, அங்கே இருக்கிற சிப்பாய் பாதி பேர் காலி. ஓகே, இப்போ வந்து நம்மளோட டேர்னு. பாவி வெட்டிட்டான்டா. வெட்டுறா, யானையை வச்சு வெட்டுறா அவனை. ஓகேங்க, அவங்களாம் யானை தாங்க. ஓகே, இங்கே வெட்டுறா. அப்புறம் ஸ்ட்ரைட்டாக போய் வெட்டுறா. அடா பாவி. ஓகே, இப்போ இப்போ யாரை எடுக்கலாம்? இருங்க, இவங்களெல்லாம் வெட்டிடலாம். இது வெட்டுறா அவனை. அவனுங்களே வந்து மாட்டிக்கிறானுங்க. வெட்டுறா. சரி ஓகே, இப்போ அடுத்தது வந்து இவனை ஏற்றலாம். வெட்டுறா. ஐயோ வெட்டிட்டானுங்க ஐஸ், வெட்டிட்டானுங்க. டிடி வெட்டுறா. ஏன்னா ராணிக்கு அந்த பவர் இருக்கு, ஆனாலும் வெட்ட முடியும். ம் குதிரை குதிரை போ, போய் வெட்டு ராணிய. ஓகே, நம்ம போவோம் முன்னாடி, நம்ம போய் வெட்டுவோம் அவனுங்கள. வெட்டுறா. ஆஹாஹாஹா, இது என்னோட கூட்டம்டா, இது நானா சேர்ந்த கூட்டம், தானா சேர்ந்த கூட்டம். அவ்வளோதாங்க, இனிமே எவனுமே இல்லைங்க, எவனுமே இல்லைங்க, இங்க எவனுமே இல்லை. ஓகே, அவ்வளோதான், ஜெயிச்சாச்சு. வின்னருங்க, வின்னர் வின்னர் சிக்கன் டின்னருங்க. ஓகே, ஈஸி லெவல் முடிச்சாச்சு. இப்போ வந்து அடுத்த லெவலுக்கு போகலாம். ஓகே, ஃபஸ்ட்டு இங்கேருந்து ஆரம்பிக்கலாம். போடா முன்னாடி. அவங்க எது தள்ளுறாங்களோ அதுமாரி நம்ம ஏற்ற மாதிரி தள்ளலாம். ஐயோ போடா போடா. அமுத்து இன்னும் ஒன்று போட்டு போடு போடு. யாரு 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 யாரை வெட்டலாம்? போடு. ஓகே, யானையை வெட்டிடலாம் ஃபஸ்ட்டு. அப்புறம் மந்திரியை வெட்டிடலாம். வெட்டு. அப்புறம் அந்த இவனை வெட்டிடலாம். ஐயோ ச்சே, வெட்டிட்டாங்க வெட்டிட்டான். சரி ஓகே, யானையை வச்சு வெட்டிடலாம். அடுத்தது வேற எவன்டா வெட்டுறா? ஐயோ என்னங்க இது டஃப்பாக இருக்கு. ஓகே வெட்டுறா. டிடி. ஐயோ தோத்து போயிட்டோங்க, தோத்து போயிட்டோம். சரி ஓகே, அடுத்த மேட்ச். இந்த மேட்ச்லயாவது நம்ம ஜெயிப்போமா அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கலாங்க. ஓகே ஓகே வெட்டுறா. எவனாவது ஒருத்தன் முன்னாடி வந்தானா வெட்டிடலான்னு இருக்கிறேன். ஆனால் எவனுமே முன்னாடி வர மாட்டான். சரி ஓகே, இப்போ இவனை வெட்டுறான். அப்படியே போய் போய் வெட்டிடலாம். ஐயோ வெட்டிட்டாங்க, வெட்டிட்டான்டா வெட்டிட்டான்டா, விட மாட்டேன்டா. வெட்டுறா வெட்டுறா வெட்டுறா. வெட்டி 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 சாச்சிக்கிட்டே இருக்கலாங்க, சாச்சிக்கிட்டே இருக்கலாம். ஓகே ராணி இப்போ ஐயோ வெட்டிட்டாங்க வெட்டிட்டான். விடக்கூடாதுங்க அவனை, விடவே கூடாது, விடவே கூடாதுங்க. எப்படியாவது நம்ம வந்து எப்படியாவது ஒன்று வந்து ஜெயிச்சிடணுங்க. ஓகே, இதில் வந்து எது அப்படின்லாம் சொல்லி பார்த்தீங்கன்னா இதோ இது. ஓகே, அப்புறம் சே வெட்டிட்டாங்க. இப்போ போட ஸ்ட்ரெயிட்டா. ஓகேங்க, எலிஃபண்ட்டை வந்து வெட்டியாச்சு. வெட்டுறா. நாங்களாம் டிஃப்ரெண்ட்டாக போய் வெட்டோம். சரி உஷாராக போயிட்டாங்க. ஓகே, அடுத்தது நான் வந்து என்னோட மந்திரியை நான் வந்து இது பண்ணுறேன். ஓகே போ. ஐயோ ராணிக்கு பிரச்சனை. வெட்டுறா.
வெட்டுறா வெட்டுறா வெட்டுறா. அடுத்தது ஓகே, இப்படியே வெட்டி வெட்டி ஜெயிச்சிடலாம்னு நினைக்கிறேன் இந்த ஒரு கேமை. வெட்டுறா. ஐயோ வெட்டிட்டாங்க, குதிரை வெட்டிட்டாங்க. விடக்கூடாது. ஐயோ தெரியாம போயிட்டாங்க, தெரியாம மேல போயிட்டேன். சே என்னடா அது, சே தெரியாம மேல போயிட்டாங்க, தெரியாம போயிட்டு வெட்டுறா. ஓகே, இப்போ வந்து கடைசியா இருக்கிறது இவனுங்க தான். இவனுங்களையும் வெட்டிடலாமா? ஓகே வெட்டுறா. ஐயோ, அவன் அவனுங்களே எப்படி வெட்டுறதுன்னு தெரியலையா? போடா போடா போடா. எப்படி வெட்டலாம்? ஓகே, இப்போ வந்து யாரை எடுத்துக்கலாம்? குயினை எடுத்துக்கலாமா? ராணி. ஓகே, ராணி எடுத்துக்கலாங்க, ராணி எடுத்துக்கலாங்க. இன்னைக்கு தாங்க இருக்குது ஆட்டமே. ஓகே, ஐயோ வெட்டிட்டாங்க வெட்டிட்டாங்க வெட்டிட்டான், விடக்கூடாது. ஓகே, திரும்ப நான் வந்து ராணியை எடுத்துக்கிறேன். ஓகே, போ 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 போ. ஓகே, வெட்டிடுவோன்னு நினைக்கிறேன். திரும்ப நான் வந்து ராணி எடுத்துக்கிறேங்க. இன்னைக்கு முடிஞ்சுதுங்க, இன்னைக்கு முடிஞ்சுதுங்க கதை கதை கதம் கதம். ஓகே, அவ்வளோதான். ஸ்ட்ரைட்டாக முடிச்சு விட்டுலாமா? வெட்டிட்டாங்க வெட்டிட்டாங்க வெட்டிட்டாங்க, ராணியவே வெட்டிட்டாங்க. விடக்கூடாது. குறி வச்சா இற உழணும். ஓகேங்க, வந்து நம்ம வந்து ஜெயிக்க போறோம்னு நினைக்கிறேன். பார்ப்போம்.
ஓகே, நாடா இது வெட்டவே முடியல. ஐயோ வெட்டிட்டாங்க. ட்ராலையும் முடிஞ்சிடுமா அப்படின்னு சொல்லி தெரிலங்க. ஓகே, வந்து யாரை எடுக்கலாம்? ஒரே கன்ஃபியூஷனாக இருக்குதுங்க, யாரை எடுக்கணும்னே தெரிலங்க. சரி ஓகே ஓகே யாரை எடுக்கலாம்? ஓகே, மந்திரி ஏற்றுலாமா? ட்ராவா? என்னங்க இது ட்ரா? ஓகே, திரும்பி இப்போ வந்து கடைசியாக ஒரு மேட்ச் விளையாடி பார்ப்போம். ஓகே, இல்லை ஜெயிக்கிறோமா தோக்குறோமான்றதை நம்ம வந்து பார்க்கலாம் காய்ஸ். வெட்ட வராங்க, என்ன பண்ணலாம்? ஐயோ ஓகேங்க, இந்த வாட்டி நம்ம தாங்க ஜெயிக்கிறோம், நம்ம தான். ஓகே வெட்ரா. ஓகே, நம்ம வந்து குதிரை எடுத்தாச்சு. ஓகேங்க, நம்ம வந்து எப்படியோ வெற்றிகரமாக வந்து குதிரை வந்து எடுத்தாச்சு. இப்போ வெட்ரா வெட்ரா. ஓகே, மந்திரியோட கதையும் முடிஞ்சாச்சு காய்ஸ். இனிமே இங்க நான் தான். ஓகே, உஷாரா இருக்கிறானுங்க. டி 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 வெட்டிட்டாங்க வெட்டிட்டாங்க. இப்ப என்னங்க பண்றது? வெட்ரா. ஓ, இது வந்து நம்மளது இல்லை போல. சரி ஓகேங்க, வந்து நம்ம வந்து போய்கிட்டே இருக்கலாம். வெட்ரா. ஓகேங்க, குதிரை வந்து எப்படியோ நம்ம வந்து வெட்டியாச்சு. ஐயோ வெட்டிட்டாங்க. வெட்ரா. ஓகேங்க, இப்போ வந்து முன்னேறி போய்கிட்டே இருக்கலாம். வெட்ரா. ஐ வெட்டிட்டாங்க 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 வெட்டிட்டாங்க. விடக்கூடாதுங்க. வெட்ரா வெட்ரா வெட்ரா. ஓகே, மந்திரை வச்சு வெட்டியாச்சு நம்ம. சரி ஓகேங்க. ஓகே, மந்திரியும் வெட்டியாச்சு. வந்து அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணாதவங்க ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோலாம் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகேங்க. என்னங்க இது வெட்டுற? ஓகே, ராணி வந்து வெட்டியாச்சு. சி என்னடா இது வளரேன். ஆ வெட்டுறா. ஓகேங்க, எப்படியோ இங்கே நம்ம தான் ஜெயிக்க போகிறோம்னு நினைக்கிறேன். வெட்டுறா. இப்போ இங்கே வெட்டுறா. ராணி தனியாக மாட்டிக்கினாங்க. வசி மே. இப்போ சொல்லுங்க வசி மே. ஓகேங்க, எப்படியோ முடிக்க போறோம்னு நினைக்கிறேன். யாரை எடுக்கலாம்? குயின் எடுத்துக்கோ. ஆ குயினால தாங்க இந்த ஒரு ஆட்டத்தை முடிக்க முடியும். ஓகே, ஐயோ வெட்டிட்டாங்க. சரி ஓகே. ஐயோ ச்சே, வெட்டிக்கிட்டே இருக்கிறாங்க. என்னதாங்க பண்றது? ஓஹோ, இப்போதாங்க புரியுது. ஐயோ என்னங்க இது? வெட்டிட்டாங்க வெட்டிட்டாங்க. இப்போ எப்படிங்க முடிக்கிறது? இப்போ எப்படிங்க முடிக்கிறது இந்த ஒரு ஆட்டத்தை அப்படின்னு சொல்லி எனக்கும் தெரியலங்க. ஓகே, இப்போ வந்து யாரை எடுக்கலாம்? மந்திரி எடுத்துக்கலாம். ஓகே, இப்போ வெட்டுங்க முடிஞ்சா வெட்டிங்க. ஐயோ வெட்டிச்சுங்க. இப்போ என்னங்க பண்றது? இப்போ நம்மளால ஜெயிக்க முடியுமா தோக்க முடியுமா அப்படின்றத தெரியலங்க. சரி ஓகே, முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணி பார்ப்போம். எப்படிங்க முடிக்கிறது? முடிஞ்சுதுன்னு நினைக்கிறேன். எப்படி முடிக்கிறதுன்னு தாங்க தெரியல. சே வெட்டிட்டாங்க. என்னங்க பண்றது? இவ்வளோ டிஃபிகல்ட்டாக போகுதுங்க இந்த இந்த ஒரு கேமு. எப்படி முடிக்கிறதுன்னு தெரில. என்ன பண்ண போறேன்னு சொல்லி தெரியல. ஐயோ வெட்டிட்டாங்க. வெட்டிட்டா வெட்டிட்டா.
ஐயோ டி, இன்னும் கேட்டால் நான் தாங்க ஜெயித்தேன். ட்ரான்னு சொல்லி வருது. நான் தாங்க இந்த கேமில் ஜெயித்தேன். ஆனால் ட்ரான்னு சொல்லி வருது. என்ன ஒரு ப்ராப்ளம்னு சொல்லி தெரியல. கேமோட ப்ராப்ளமா இல்லைன்னா எனக்கு தான் விளையாட தெரியலையா, நான் தான் மோசமாக விளாட்றேனா அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியல. உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சால் மறக்காமல் கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நான். Thank you for வாட்சிங்.